சிற்றிலக்கியத்தின் வகை தொண்ணூத்தாறா நூற்று தொண்ணூற்றி ஏழா என்கிற விவாதம் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக சிற்றிலக்கியம் என்றால் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்று சொல்லக்கூடிய முத்தி ஆகிய நான்கையும் பற்றி பாடினால் அது பேரிலக்கியம். இந்த நான்கில் ஏதாவது ஒன்றை பாடுவதுதான் சிற்றிலக்கியம் என்ற ஒரு கருத்தும், சிற்றின்பத்தை பாடுவது அல்லது சிற்றின்பத்தினுடைய நுகர்பொருளை பாடுவது அதுதான் சிற்றிலக்கியம் என்று இருவேறு கருத்துக்கள் உள்ளன. கிபி பதினாலாம் நூற்றாண்டில் சிவந்தெழுந்த பல்லவன் உலாவில்தான் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு வகை என குறிப்பிடப்படுகிறது. இப்போ காப்பியம் ஐந்து, அது பெருங்காப்பியமாக இருந்தாலும் சரி சிறுகாப்பியம் இருந்தாலும் சரி, நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர், ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர், சைவ சித்தாந்த சாஸ்திரம் பதினான்கு, இதை போன்று சிற்றிலக்கியங்களும் தொண்ணூத்தாறு வகை என ஒரு தொகை கொடுத்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கிலே இந்த தொண்ணூத்தாறு என்ற அந்த தொகைக்கு சில புலவர்கள் உட்பட்டும் பாடியிருக்கிறார்கள், அப்பாற்பட்டும் பாடியிருக்கிறார்கள். எப்பொழுது பிரபந்தங்கள் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியங்களை கூற வந்த நூல்கள் தொண்ணூத்தாறுக்கு மேலேயே எண்ணிக்கையிலே கூற தொடங்கியிருக்கின்றன. தமிழ் இலக்கிய வகையும் வடிவும் என்னும் நூலில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு இலக்கிய வகைகள் என அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் கலம்பகம் போல கதம்பம் என்ற வேறு ஒரு வகையான சிற்றிலக்கிய நூலும் வெளிவந்திருக்கிறது. அதாவது பல பொருள்களில் பாடல்களும் பா இனங்களையும் பெற்று நூறு பாடல்கள் கொண்டதுதான் இந்த கதம்பம் என்ற சிற்றிலக்கிய வகை. மயிலம் கார்த்திகை கதம்பம் என்று ஒரு சிற்றிலக்கிய கதம்ப நூல் வந்திருக்கிறது. காலத்தால் முந்திய சிற்றிலக்கிய நூல் என்றால் காரைக்கம் காரைக்கால் அம்மார் எழுதிய அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிரட்டை மாலை இதெல்லாம் சொல்லலாம். அவருக்கு முன்னே மாணிக்கவாசகர் காலம் என்று ஒரு சிலர் குறிப்பிடப்படுவதனால் அவர் எழுதிய மாணிக்கவாசகர் எழுதிய திருச்சதகம், திருத்தல்லேனம், திருச்சாழல் போன்றவை கூட ஆதி காலத்தில் முதன் முதலாக தமிழில் தோன்றிய சிற்றிலக்கியங்கள் என கொள்ளலாம். இருந்தாலும் இன்றைக்கு உடைய அமைப்பென்று பார்க்கிற போது காரைக்கால் அம்மையார் இயற்றிய அற்புத திருவந்தாதியே.